குற்றாலம் வந்திருக்கிறோம். இங்கே நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குது. ஸோ இந்த மழையில் எங்களுக்கு இந்த கிளைமேட் ஃபுல்லாக இன்றைக்கி நிறைய நனைஞ்சிட்டோம். கிளைமேட்டுக்கு ஐயா பாருங்க, 79 வயசு. 79 வயசில் நமக்கு கருப்பட்டி சுக்கு காபி கொடுத்துருக்குறாங்க. எல்லாருமே வந்து ரெண்டு ரெண்டு வாங்கி சாப்பிட்ருக்குறாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக மாஷால்லா. பட் அவர் 79 வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கார் இல்லையா, அதுக்கு என்ன காரணம்னு சொல்கிறாரு, கொஞ்சம் கேளுங்க. சொல்லுங்க ஐயா.
பழைய காலத்து சோளக்காரி, சோளச்சோறு, அவத்திக்கீரை, காணத்துவையை, இந்த மூணு சாப்பிட்டதுனால உடம்புக்கு எந்த ஃபால்ட்டும் இருக்காது. உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அவ்வளோ நல்ல ஆரோக்கியமான சாப்பாடு.
அப்போ உங்களுடைய அந்த 79ல இப்போ ஒரு குதி குதிச்சிங்களே, குதிங்க பார்ப்போம்.
ஏ மயன் சுடலை.
ஸோ இந்த ஆரோக்கியத்துக்கு காரணம் நீங்கள் சொன்ன உணவு தான் இல்லையா? ஓகே ஓகே ஃபைன். ஃபாலோ பண்ணுங்க எல்லாரும். யாரெல்லாம் 80 100 வரைக்கும் வாழணுமோ இதை ஃபாலோ பண்ணுங்க.
எல்லா மக்களும் ஆயுசு, எல்லாரும் நம்ம எல்லா மக்களுமே ஆயுசோட தீர்க்காசா 100, 150, 120 வயது இருக்கு. தீர்க்காசா இருக்கு.
நன்றி ஐயா. உங்கள் மூலமாக 4 பேருக்கு பயன்பெறட்டும். நன்றி.